எல்லோரும் சந்தோஷமாக இருக்க இறைவனை வேண்டியவளாக இது OUR BATTI YouTube channel. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்களுக்கு எல்லாருக்கும் இது என்னன்னு தெரியும். இந்த இருக்கிறது என்னன்னு தெரியும். இது வந்துட்டு ஈரப்பலாக்கா அல்லது ஆசனி பலாக்காண்டுவோம் அல்லது பிரெட் ஃப்ரூட் இங்கிலீஷில் சொல்கிறேன். இது வந்துட்டு இப்போ சீசன். இது நான் ரெண்டு வாங்கினேன். இது சின்னன். இப்போ சின்னன் வந்துட்டு ஒரு 150 ருபீஸ் அப்படி போகுது. இந்த கட் பண்ணி இருக்கிறது பெருசு. இது வந்து ஒரு 200 ருபீஸ் போல் போகுது. இதால் நாங்கள் வந்துட்டு ஒரு கஸ்டர்ட் மாதிரியோ புடிங் மாதிரியோ கஞ்சி மாதிரியோ ஒரு ஸ்வீட் பாரிஜ் அப்படி மாதிரியோடு சொல்லலாம். சரியா? இதுக்கு இந்த செகண்ட் டாட்டர் இப்படி ஃபர்ஸ்ட்டுக்கு வந்துட்டு பிரெட் ஃப்ரூட் கஸ்டர்டுண்டா, பிறகு இப்படிண்டா இந்த பேர்கள்லாம் சொன்னாங்க. ரைட், whatever it is, இது வந்துட்டு இதால் நாங்கள் ஒரு ஸ்வீட் ஒன்று ஏண்டா ஒரு பாரிஜ் மாதிரி கஞ்சி மாதிரி ஒன்று இனிப்பு கஞ்சி ஒன்று செய்ய போகிறோம். சரியா? இதை இப்படி பீசஸாக கட் பண்ணி கொள்ள வேணும். தோலை உரிச்சிட்டு இப்படி பீசஸாக கட் பண்ணி தண்ணியில் போட்டுட்டு எடுத்தீங்கன்னா சரி. இதை மாதிரி டோட்டோ மாதிரியா இதையும் கட் பண்ணிட்டு கட் பண்ணினா வந்துட்டு வந்து பொட்டேட்டோ பீசஸ் மாதிரி இருக்கும். அதில் பொட்டேட்டோ மாதிரி சமைச்சாலும் நல்ல டேஸ்டாகவே இருக்கிறது. ரைட், இதை வந்துட்டு நாங்கள் எடுத்துட்டு இதுக்குள்ளே பால் அல்லது நீங்கள் ப்ரெஷர் குக்கரில் போடுறேன்னு சொன்னால் அவிக்கோணும். அதுக்கு ப்ரெஷர் குக்கரில் போடுறேன்னு சொன்னால் நீங்கள் தண்ணியை ஊற்றி இதில் அவிச்சு கொள்ளலாம். அல்லது ரெண்டாம் பால் மூன்றாம் பால் ரெண்டெல்லாம் தேங்காய் பால் புளி வந்தானே அந்த தேங்காய் பாலில் இதை அவிச்சு கொள்ள ஏலும். ரைட், அவிச்சிட்டு நான் எப்படி செய்கிறேன்றதை அடுத்தது பார்ப்போம். ரைட், இந்த இருக்குது நாங்கள் அவிச்ச நான் வந்து இது ப்ரெஷர் குக்கரில் தான் போட்டுட்டு இப்போ இந்த பேனுக்கு மாற்றிட்டேன். ஆகவே ப்ரெஷர் குக்கரில் போட்டதில் இதை நான் Coconut Milk இதோடு சேர்த்து கொள்ளலை. ரைட், இதை இப்படி நாங்கள் நல்லா மசிச்சு எடுத்துக்கொள்வோம். இது நல்லா பாயில் ஆகிட்டுது. ஆனால் அதில் இது போதாமல் இருக்க நல்லா மசிக்க வேணும் இதை. ரைட், இதை மசிச்சுட்டு அதே நேரம் இந்த இருக்கிறது வந்து உங்களுக்கு என்னென்னு தெரியுமென்று நினைக்கிறேன். இது வந்துட்டு குச்சின பயறுன்னு சொல்லி சொன்னால் தருவாங்க. இது வந்துட்டு எல்லோ கலருக்கு இருக்கும். இதை நல்லா வறுத்து கழுவி எடுத்திருக்கிறேன். இதையும் இதோட சேர்த்துக்கொள்வோம். இதோட அரோமா டேஸ்ட் எல்லாம் இந்த ஸ்வீட் பாரிஜுக்கு இன்னுமே என்ன என்ஹான்ஸ் பண்ண டேஸ்ட்டை தூண்டிவிடும்.
அதோட நான் இதில் Sugar 150 grams எடுத்திருக்கிறேன். இந்த சுகர் உங்களுக்கு 150 கிராம்ஸில் ஸ்வீட்னஸ் போதா என்று சொல்லி சொன்னால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணி கொள்ளுங்க. அல்லது இது ஓரளவு போதுமாக இருக்கும். ரைட். அடுத்தது இது வந்துட்டு உப்பு. உப்பும் கொஞ்சம் நாங்கள் ஒரு ஸ்வீட்ஸுக்கு உப்பு கஞ்சி அதுகளுக்கெல்லாம் கொஞ்சம் சேர்த்து கொள்ளுவோம். அதையும் சேர்த்துட்டு இதை நல்லாவே மசிச்சுட்டு இனி நான் இதில் கோகோனட் மில்கை சேர்த்து கொள்கிறேன். இதை இனி அடுப்பில் வச்சு நாங்கள் மசிச்சு மசிச்சு இதை மிக்ஸ் பண்ணி கொள்ளுவோம். அடி பிடிக்காமல் இருக்கிறது மிக முக்கியம். இதை இப்படியே மசிச்சு இதை நாங்கள் மிக்ஸ் பண்ணி கொண்டே இருக்கணும். கையை விட்டோம்னு சொன்னால் இது அடிப்பிடிச்சிடும். ரைட். இப்படியே நாங்கள் மிக்ஸ் பண்ணிக்கொள்ளணும். நான் இதுக்காகத்தான் இதை நல்லா மசிச்சு விடணுமென்று தான் இந்த ரைஸ் ஸ்பூனை யூஸ் பண்ணுறேன். ரைட், இந்த இருக்குது நாங்கள் செய்த BREAD FRUIT SWEET PORIDGE. Right, இதை நாங்கள் இனி டிஷ் அவுட் பண்ணுவோம். இது நல்லா ஹாட் ஹாட்டாக இருக்குது. அதுக்காக இந்த ஹாட்டோட நாங்கள் குடிக்க இயலாது. இதை கொஞ்சம் ஒரு வார்மாக சாப்பிடக்குள்ள இன்னும் ஸ்வீட்டாகவே இருக்கும். இது கூலாகினதுக்கு அப்புறம், ஆறினதுக்கு அப்புறம் சாப்பிட்றத விட இது கொஞ்சம் ஒரு வார்மாக இருக்கக்குள்ள நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் போட்டு அந்த 120 கிராம்ஸ் சுகர் அது சரி அளவாகவே இருக்குது. ரைட். எல்லாமே உப்பு இனிப்பு எல்லாம் அளவாகவே இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு பிரயோசனமான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை எல்லோரும் சந்தோஷமாக இருக்க இறைவனை வேண்டியவளாக இது OUR BATTI YouTube channel. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.